முக்கிய செய்தி, passport கேட்டு விண்ணப்பிக்க கணவரின் அனுமதியோ கையெழுத்தோ மனைவி பெற வேண்டிய அவசியமில்லை என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னையைச் சேர்ந்த ரேவதி என்பவர் தனக்கு passport கோரி மண்டல passport அலுவலகத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் விண்ணப்பித்திருந்தார். அவரது விண்ணப்பத்தின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதது குறித்து விசாரித்த போது கணவரின் கையெழுத்து பெற்றிருந்தால் மட்டுமே தனக்கு விண்ணப்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று passport அதிகாரி தெரிவித்திருக்கிறார். கணவருக்கும் தனக்கும் இடையில் பிரச்சனை ஏற்பட்டு தனது கணவர் தாக்கல் செய்த விவாகரத்து வழக்கு நிலுவையில் உள்ளதால் கணவரின் கையெழுத்தை வற்புறுத்தாமல் தனக்கு passport வழங்க உத்தரவிடக் கோரி ரேவதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் passport கேட்டு விண்ணப்பிக்க கணவரின் அனுமதியோ கையெழுத்தோ மனைவி பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் கணவரின் கையெழுத்து பெற வேண்டும் என்று வற்புறுத்துவதன் மூலமாக ஒரு பெண்ணை கணவனின் உடமையாக கருதும் இந்த சமூகத்தின் மனப்பான்மையே மண்டல passport அதிகாரியின் செயல் காட்டுவதாகவும் தனது உத்தரவில் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கணவன் மனைவியுடனான உறவில் பிரச்சனைகள் உள்ள நிலையில் கணவரிடமிருந்து கையெழுத்து பெற்று வருவது என்பது இயலாத காரியம் என்பதால் திருமணம் ஆகிவிட்டால் பெண் தனது அடையாளத்தை இழந்து விடுவதில்லை என்றும் நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். கணவனின் அனுமதி கையெழுத்து இல்லாமல் மனைவி passport கேட்டு விண்ணப்பிக்க முடியும் என்று தெரிவித்த நீதிபதி கணவனின் கையெழுத்து பெற வேண்டும் என்ற நடைமுறையை ஆணாதிக்கத்தை காட்டுகிறது என கூறிய நீதிபதி மனுதாரரின் விண்ணப்பத்தை பரிசீலித்து 4 வாரங்களில் passport வழங்க வேண்டும் என்று passport மண்டல அதிகாரிக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.